கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். பாருங்க, நாம் கடந்த முறை நாங்கள் பார்த்த 8 காரியங்கள் மொத்தமாக பார்த்தோம். அதாவது ஒரு குடும்பத்திலே முதலாவது உலக காரியத்தை நாம் தேடும் போது, உலக காரியங்களுக்கு பின்னால் அந்த குடும்பம் போகும்போது வருகிற விபரீதங்களை தான் நாங்கள் பார்த்து கொண்டு வந்தோம். 8 காரியத்தை நாங்கள் பார்த்தோம். கர்த்தர் சொல்லுகிற காரியம் பாருங்க, அப்போ அதெல்லாம் நாம் சரி செய்ய வேண்டும். அப்போ குடும்பமாக நாம் கர்த்தரை தேட வேண்டும். பாருங்க, அப்போ இப்படியான காரியங்கள் நாங்கள் செய்கிறதுனாலே தான் குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா திறப்பு ஏற்படுகிறது. அதை நாங்கள் பார்த்தோம். எப்படி திறப்பு ஏற்படுகிறது நாங்கள் பார்த்தோம். அதால் வர விபரீதங்களை நாங்கள் பார்த்தோம். ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையில் நடந்த காரியத்தை நாங்கள் பார்த்தோம். பாருங்க, பிசாசு ஏவாளை வஞ்சித்ததினாலே தேவனோடு ஐக்கியம் வந்து துண்டிக்கப்பட்டது. அதை நாங்கள் பார்த்த நாங்கள் பாருங்க. அப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தேவனுடைய சமூகத்தை விட்டு அவர் விலகினார்கள் என்று நாங்கள் பார்த்தோம். அப்போ ஒரு குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா திறப்பு ஏற்படும் போது 2 காரியங்கள் சம்பவிக்கும். முதலாவது பாருங்க, தேவனோடு உள்ள ஐக்கியம் வந்து துண்டிக்கப்படும். ரெண்டாவது வந்து தேவனுடைய சமூகத்தை விட்டு தூரப்பட்டு போவார்கள். கர்த்தருடைய சமூகத்தை கிட்டி போக மாட்டார்கள், தூரமாக போவார்கள். அப்போ அது 2 காரியங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்திலே நடக்கும். அதுக்கு என்ன காரணம்னா குடும்பத்திலே திறப்பு ஏற்பட்டது தான் காரணம். அப்போ இதை நாம் சரி செய்ய வேண்டும். அப்போ திறப்பு ஏற்பட்ட பாருங்க, எவ்வளோ விபரீதங்கள் நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே வருகிறதுன்னு சொல்லி நாங்கள் ஒன்றொண்டா நாம் வந்து தியானித்து கொண்டு வந்தோம். எவ்வளோ காரியங்கள் குடும்ப வாழ்க்கையிலே நடக்கிறேன்னு சொல்லி. அதான் இன்றைக்கு பாருங்க, எவ்வளோ குடும்பங்களிலே பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு பாருங்க. எவ்வளோ பிரச்சனைகள் குடும்பங்களிலே காணப்படுகிறது பாருங்க. பணம் இருக்கு, படிப்பு இருக்கு, வசதி இருக்கு, ஆனால் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. பாருங்க, குழப்பங்கள், சண்டைகள், பிரிவினைகள், வாக்குவாதங்கள் பாருங்க, மூர்க்கம், வெறி பாருங்க, இப்படியான காரியங்கள் காணப்படுகிறது. அப்போ அதுக்கு என்ன காரணம்னா குடும்பத்திலே திறப்பு ஏற்பட்டிருக்கிறது. குடும்பத்திலே பாருங்க, பிசாசு வந்து நுழைந்து அந்த குடும்ப வாழ்க்கையை கெடுக்கிறான். பிள்ளைகள் ஒரு பக்கம் திக்கா இருக்கிறார்கள், கணவன் மனைவி ஒரு பக்கம் திக்கா இருக்கிறார்கள். அந்த ஐக்கியம், அந்த ஒருமனம், அந்த அன்பு இல்லாமல் போய்விட்டது. அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா திறப்பு ஏற்பட்டு விட்டது. அப்போ அந்த திறப்பை நாம் அடைக்க வேண்டும். அதுக்கு தான் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தைகளை நீங்கள் கவனமாய் கேளுங்கள், அதை வந்து சீரியஸாக எடுத்துக்கொள்ளுங்கள். என்றது கடைசி காலம் இது. அப்போ நம்முடைய குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும். பாருங்க, நோவாவும் பாருங்க, அவனுடைய குடும்பம் ரட்சிக்கப்பட்டார்கள். பேழை உண்டு பண்ணினான் தன் குடும்பத்தை ரட்சிக்க. பாருங்க, அதான் முக்கியம். அப்போ இயேசுவுக்குள் நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கை, நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் பின்மார்க்கமாய் போகக்கூடாது. சிறுவயதில் இருக்கும் வரைக்கும் அவன் நம்முடைய பயத்துக்காக பாருங்க, கட்டாயத்து நிமித்தமாக சபைக்கு வந்து போகலாம். ஆனால் வளர்ந்து வரும்போது, ஒரு வாலிப வயது வரும்போது பாருங்க, அதிகமான பிள்ளைகள் கர்த்தரை விட்டு தூரம் போகிறார்கள், கர்த்தருக்கு முதுகை காட்டுகிறார்கள். ஏனென்றால் சின்ன வயசில் அவன் பார்த்தீங்கன்னா நாம் வந்து பயத்து நிமித்தமாக வந்தான்.
தேவனுடைய அன்பின் நிமித்தமாக வரவில்லை. தேவனை ருசி பார்க்க நாங்கள் வைக்கவில்லை. பெற்றோராகிய நாங்கள் பயப்படுத்தி பாருங்க, பயத்தினாலும் சட்ட திட்டங்கள் சட்ட காரியங்களினாலும் தான் பிள்ளைகள் வந்தார்கள் என்று அது செய் இதை செய் என்று நாம் பிள்ளைகளை சட்ட திட்டங்களை நாங்கள் வைத்தோம். அதனாலே அவன் வந்தான், செய்தான், காரியங்களை செய்தான். ஆனால் வளர்ந்து வந்த போற பார்த்தீங்கன்னா அதெல்லாம் விட்டு விட்டான் அவன். ஏனென்றால் அவன் வந்து தேவனை ருசி பார்க்கவில்லை. சின்ன வயசுலேருந்து அவன் தேவனை ருசி பார்க்கவில்லை. அப்போ அது முக்கியம். பெற்றோராய் நாம் அதான் என்னிடத்தில் பிள்ளைகளை வருவதற்கு தடை பண்ணாதீர்கள்னு சொல்லி சீஷரை பார்த்து ஆண்டவர் சொன்னார். அப்போ இன்றைக்கு நானும் நீங்களும் பாருங்க, பெற்றோராய் நாங்கள் பிள்ளைகளுக்கு தடையாக இருக்கக்கூடாது. அப்போ நாம் பிள்ளைகளுக்கு ருசி பார்க்க வைக்கணும் தேவனை. அப்போ பெற்றோராகிய நம்முடைய வாழ்க்கையிலே சாட்சியுள்ள வாழ்க்கை முக்கியம். அவர் நம்முடைய வாழ்க்கையை பார்க்கிறார்கள். இந்த அம்மா அப்பா ஜெபிக்கிறாங்க, வேதம் வாசிக்கிறாங்க, சேர்ச்சுக்கு போகிறாங்க, ஊழியம் செய்கிறாங்க. ஆனால் வீட்டில் அவங்களோட வாழ்க்கை சரியில்லை, அவங்களோட பேச்சுவார்த்தை சரியில்லை, அவருடைய வாழ்க்கை நடைமுறைகள் சரியில்லை. எல்லாம் கவனிப்பார்கள் பிள்ளைகள். வெளியில் நாம் ஏமாற்றி கொண்டு தெரியலாம், மற்றவர்களுக்கு முன்பாக நாம் வந்து பரிசுத்தவான்களைப் போல நாம் காட்சியளிக்கலாம். ஆனால் பிள்ளைகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அது முக்கியம். அப்போ அதனால தான் முக்கியமான காரியங்களையும் கவனிக்க வேண்டும் நாம். அப்போ நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே திறப்பு ஏற்பட்டிருக்கின்ற நாம் இந்த வார்த்தை மூலமாக நாம் அறிந்தோம் என்றால் நாம் அந்த மனம் திரும்ப வேண்டும். ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது எப்படி என்றால், திறப்பை அடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும். ஸோ அதுவும் ஆவியானவர் நமக்கு கற்றுத்தர விரும்புகிறார். பாருங்க, இப்போ திறப்பு ஏற்பட்டு நமக்கு தெரிஞ்சிட்டு ஆவியானவருடைய வார்த்தை மூலமாக நமக்கு அதை உணர்த்தினார். அதாவது எங்கே எப்படி நம்முடைய வாழ்க்கையில திறப்பு ஏற்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி அந்த காரியத்தை நாம் உணர்த்தினார். மற்ற திறப்பு ஏற்பட்டால் நம்முடைய வாழ்க்கையில் என்ன விபரீதங்கள் வரும் என்று எல்லாம் சொல்லி நாம் அநேக காரியத்தை நாம் கற்றுக்கொண்டோம். அப்போ இப்போ நாங்கள் தியானிக்க போகிறது என்னன்னு சொன்னால், திறப்பை அடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும். ஸோ அதை நாங்கள் பார்க்க போகிறோம். யோசுவா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். பாருங்க, அப்போ கர்த்தருடைய வார்த்தை நாங்கள் பார்க்கும்போது உண்மை அருமையான நல்ல ஒரு வசனம். பாருங்க, அநேகர் இது வாக்குத்தத்தமாக வீடு வழியிலே கொழுவி வைத்திருக்கிறார்கள். ஸோ அநேகருக்கு விருப்பமான ஒரு வாக்குத்தத்தம் என்னென்றா, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். பாருங்க, எவ்வளோ அருமையான வார்த்தை. அப்போ பாருங்க, நான் உனக்கு கட்டளையிடவில்லையான்னு சொல்லி பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே கலங்காதேன்னு சொல்லப்படுகிறது. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார். அப்போ கர்த்தருடைய வார்த்தை நமக்கு உற்சாகப்படுத்துகிறது. அப்போ இந்த அதிகமாக ஆட்கள் விரும்புகிற வாக்குத்தத்தம் இது. ஆனால் பாருங்க, இது சும்மா அந்த வாக்குத்தத்தம் சொல்லப்படவில்லை. பாருங்க, இதில் வடிவாக நாங்கள் பார்க்கும்போது பாருங்க, அப்போ முதலாவது முக்கியம் பார்த்தீங்கன்னா, நீ போகும் இடமெல்லாம் தேவனாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அது என்னென்னா கர்த்தருடைய சமூகம். அதாவது நாம் எங்கெங்கே நாம் போகிறோமோ கர்த்தருடைய சமூகம் வந்து நம்மோடு கூட இருக்கும் என்று தான் சொல்லுகிறார். அப்போ கர்த்தர் நம்மோடு கூட இருந்தாலே கர்த்தருடைய சமூகம் நம்மோடு கூட இருக்கிறது. அப்போ கர்த்தர் குடும்பத்தில் இருக்கும்போது கர்த்தருடைய சமூகம் வந்து நம் குடும்பத்தில் இருக்கும். பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகும்போது, தகப்பன்மார் வந்து வேலைக்கு போகும்போது, ஸோ தாய்மார் வேலைக்கு போகும்போது, வீட்டில் இருக்கும்போது, ஸோ பாருங்கள், அந்த குடும்ப அங்கத்தினரிலே கர்த்தருடைய சமூகம் கூட இருக்கும். அவர்கள் எங்கெங்கே போகிறார்களோ அதான் சொல்லப்படுகிறது, நீ போகும் இடமெல்லாம். அப்போ நாம் எங்கெங்கே உலகத்தில் எந்த மூலைக்கு நாம் போனாலும், இரவு நேரங்களுக்கு கூட நாம் போனாலும் கர்த்தருடைய சமூகம் நம்மோடு கூட இருக்கும். பாருங்க, எவ்வளோ பெரிதான ஒரு பாக்கியம் பாருங்க. அப்போ அந்த சமூகத்தை இழக்கத்தான் பிசாசு பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணுகிறான். அதான் திறப்பை உண்டாக்கி முதலாவது பார்த்தோம், ஐக்கியத்தை துண்டித்தான். ரெண்டாவது தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகச் செய்கிறான். அப்போ அதனால தான் திறப்பு ஏற்பட்டிருக்கிறது. அப்போ நாம் திறப்பை எப்படி அடைக்க வேண்டும் என்றால், கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகம் என்னோடு கூட இருக்க வேண்டும். அப்போ அதுக்காகத்தான் நாம் செயல்பட வேண்டும். அப்போ கர்த்தருடைய சமூகம் எப்போதும் கூட இருக்கத்தக்க விதமாக நான் செயல்பட வேண்டும். பாருங்க, கர்த்தருடைய சமூகம் கூட இருந்தால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது அந்த குடும்பங்களிலே தேவனுடைய பலன் இருக்கும். பாருங்க, ஆவி ஆத்துமா சரீரத்திலே கர்த்தருடைய பலன் இருக்கும். பாருங்க, நமக்கு சோர்வு இருக்காது. நம்முடைய ஆத்துமாவிலே பார்த்தீங்கன்னா நாம் வந்து பலனற்றவர்களாக இருக்க மாட்டோம். அப்போ நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்திலே நல்ல பலன் இருக்கும். பாருங்க, கர்த்தருக்குன்னு நாம் செயல்படுவோம். நல்ல சரீரத்தை நல்ல பலன் கர்த்தர் தருவார். பாருங்க, உங்களுக்கு தெரியும், மோசேயை பார்க்கும்போது அவர் வயது சென்றவர் தான். ஆனால் அவருடைய பார்த்தீங்கன்னா அவருடைய பலன் குறுகி போகவில்லைன்னு சொல்லப்படுகிறது. அவருடைய கண் வந்து இருளாகவில்லைன்னு சொல்லப்படுகிறது. பாருங்க, கர்த்தருடைய பலன் அவருக்கு இருந்து, சரீரத்திலே கர்த்தருடைய பலன் இருந்தது. பாருங்க, அதான் அப்ப கர்த்தருடைய சமூகம். அப்ப கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது நம்முடைய சரீரத்திலே மாற்றம் இருக்கும், நம்முடைய ஆத்துமாவிலே மாற்றம் இருக்கும், நம்முடைய ஆவியிலே அது மாற்றம் இருக்கும். அப்ப அதான் கர்த்தருடைய சமூகம் முக்கியம் நம்முடைய வாழ்க்கையிலே. கர்த்தர் நம்மோடு இருக்கிறதா ஒரு பலன். அதான் பார்க்குறோம். அப்ப ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பங்களிலே நல்ல திடமனது இருக்கும். அப்ப மன சஞ்சலம் இருக்காது அந்த குடும்பத்திலே. நல்ல திட நம்பிக்கை இருக்கும். கர்த்தர் எல்லாம் செய்வார் நம்பிக்கையா இருப்பார்கள் அவர்கள். பிரச்சனை வருகிறது, அவர்கள் உடனே ஜெபத்திலே காத்திருப்பார்கள். கர்த்தருடைய சமூகத்திலே போயிடுவார்கள். அன்னாளை போல் தன் இருதயத்தை ஊற்றி போராடி ஜெபிப்பார்கள். பாருங்க, அப்ப பாருங்க, மரியாளை போல தன்னை விட்டு எடுப்படாத நல்ல பங்கை தெரிந்தெடுப்பார்கள். உடனே குழம்பி போய் திகைத்து போய் என்ன செய்வது ஏது செய்வது பயந்து இருக்க மாட்டார்கள். நல்ல திடமனதாக இருப்பார்கள். கர்த்தர் எல்லாம் மாற்றுவார், அவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எல்லா சூழ்நிலையும் மாற்றுவார் என்று சொல்லி திடமனதாக இருப்பார்கள். மூன்றாவது பார்த்தீங்கன்னா அந்த குடும்பங்களிலே திகைப்பு இருக்காது. என்ன செய்வது ஏது செய்வது என்ற திகைப்பு அவங்களுக்கு இருக்காது. பாரு, இன்றைக்கு பாருங்க, இந்த கடைசி காலம் யுத்தம் வரப்போகுதுன்னு சொல்லுகிறார்கள். மற்ற கொடிதான பஞ்சம் இந்த உலகத்தை சந்திக்கும் என்று சொல்லி, உலகம் சந்திக்கும் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். பாருங்க, அப்போ அந்த பஞ்சம் வந்தால் என்ன கதி? அப்போ பல பேர் யோசிக்கிறார்கள். சில பல தேசங்களிலே எச்சரிக்கிறார்கள். சொன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் சாமான்கள் வாங்கி வைங்கன்னு சொல்லுகிறார்கள். பாருங்க, கொஞ்சம் சாமானை நீங்கள் வந்து வாங்கி வைங்க, கொஞ்சம் மாதத்துக்கு தேவையான சாமான்கள், பழுதாகாத சாமான்களை நீங்கள் வாங்கி வைங்கன்னு சொல்லி பல தேசத்தில் எச்சரிப்பு கொடுக்கிறார்கள் பொதுமக்களுக்கு.
பாருங்க, அப்போ அதெல்லாம் பாருங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட காலம்தான் பார்த்தா, எவ்வளோ நாங்கள் சாமான் வாங்கி வைக்கலாம், ஆனால் அது குறிப்பிட்ட காலம்தான். அப்போ ஒரு வருஷம் 2 வருஷம்னு அந்த பஞ்சங்கள் வரும்போது என்ன செய்வது பாருங்க. அப்போ திகைப்பு, என்ன செய்வது ஏது செய்வது? அப்போ நமக்கு யார் உதவி செய்வார்? கர்த்தர் தான் நமக்கு உதவி செய்வார். நாம் வாங்கி வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் எவ்வளோ காலம் அது நமக்கு உதவி செய்யும்? அந்த காரியங்கள் வாங்கி வச்ச சாமான்கள் எவ்வளோ காலம் நமக்கு அது உதவியாக இருக்கும்? குறிப்பிட்ட காலம் தான். அதுக்கு பிறகு என்ன செய்வது பாருங்க. 40 ஆண்டுகள் கர்த்தர் வனாந்திரத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை போஷித்து நடத்தினார். அவர்களுக்கு எந்த குறையும் இருக்கவில்லை. அதே தேவன் தான் நம்மோடு கூட இருக்கிறார். அப்போ நமக்கு தெரியும், நம்ம குடும்ப வாழ்க்கையிலே திகைப்பு நம்முடைய வாழ்க்கையில் இருக்காது. என்ன வந்தாலும் கர்த்தர் அந்த சூழ்நிலையின் மத்தியிலிருந்து நம்மை நடத்துவார். பாருங்க, ஈசாக்கு பஞ்ச காலத்தில் விதை விதைத்தார், 100 மடங்கு அறுவையை பெற்றுக்கொண்டார். எல்லாம் கர்த்தராலே ஆகும் அது. அப்போ அப்படியான தேவனை தான் நானும் நீங்களும் ஆராதிக்கிறோம். அப்போ கர்த்தருடைய சமூகம் நம்மோடு இருக்கும்போது கர்த்தர் இந்த சூழ்நிலை மத்தியில் நம்மை நடத்துவார். மூன்றாவது நாங்கள் பார்த்தோம். ஸோ நாலாவது பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பங்களிலே கலக்கம் இருக்காது. பாருங்க, எவ்வளோ காரியங்கள் உலகத்திலே நடக்கிறது பாருங்க, எவ்வளோ பாதிப்பு வருகிறது, எவ்வளோ செய்திகள் நாம் கேள்விப்படுகிறோம் பாருங்க. வெளியில போகும்போது திடீரென்று பார்த்தீங்கன்னா பல காரியங்கள் நான் நடக்கிறது உலகத்திலே. குண்டு வைக்கிறார்கள் பாருங்க, பலவிதமான தீங்கான காரியங்கள் மக்கள் செய்கிறார்கள் பாருங்க. எங்கெங்கே ஆபத்து நடக்கிறதுன்னு தெரியாது. வீட்டை விட்டு வெளியில போகிறோம், திரும்பி வருவதே கர்த்தருடைய கிருபை. என்ன அவ்வளோ ஆபத்துக்கள் வெளியில நடக்கிறது. என்னென்ன நம்ம சுற்றி வர இருக்கிற மக்கள் எப்படிப்பட்டவன்னு தெரியாது. நம்ம பக்கத்தில் போகிற மனிதன் எப்படிப்பட்டவன் தெரியாது. கத்தி எடுத்து குத்திட்டு போகிறானோ நமக்கு தெரியாது பாருங்க. அப்போ நாம் பஸ்ஸில் போகிறோம், நாம் காரில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம். அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றி வர மனுஷங்கள் இருக்கிறாங்க. அப்போ என்னென்ன நடக்குது ஏது நடக்குது நமக்கு தெரியாது. அப்போ பாருங்க, அப்போ கர்த்தருடைய சமூகம் நம்மோடு இருக்கும்போது பாருங்க, நமக்கு என்ன கலக்கம் இருக்காது. என்ற கர்த்தர் தான் என்னுடைய பாதுகாப்பு. பாருங்க, தாவீதுக்கு தெரியும் அவர். பாருங்க, எவ்வளோ யுத்தத்தை சந்தித்த மனுஷன் என்று பாருங்க. பாருங்க, எவ்வளோ யுத்தத்தை சந்திச்ச மனுஷன். ஆனால் ஒன்றும் பாருங்க தாவீதை நெருங்கவில்லை என்ற கர்த்தர் கூட இருந்தார். அந்த அந்த மனுஷனை கர்த்தர் நடத்தினார் என்று அவர் என்ன சொல்றார்? கர்த்தர் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. பாருங்க, அப்போ கர்த்தருடைய சமூகம் பார்த்தீங்கன்னா 4 காரியங்களை செய்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ ஒவ்வொரு குடும்பங்களிலும் கர்த்தருடைய சமூகம் முக்கியம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில திறப்பு ஏற்பட்டா அந்த திறப்பை நாம் அடைக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய சமூகத்தை நாம் மீண்டும் கேட்க வேண்டும். ஆண்டவர், உம்முடைய சமூகம் என்னோடு கூட இருப்பதாக. அதான் சொல்லுகிறார், நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார்.
எந்த மூலைக்கு எந்த இடத்துக்கு போனாலும் கர்த்தர் கூட இருக்கிறார். அவர் எல்லாவற்றிலும் நம்மை பாதுகாத்து நடத்துவார், நம்முடைய பிள்ளைகளை நம்மையும். அப்போ நம்முடைய குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா இந்த திறப்பை நாம் அடைக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய சமூகம் தேவை. அவருடைய சமூகம் அவரை நமக்குள் வைத்து நம்மோடு வைத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகம் எப்போது நம்மோடு இருக்க வேண்டும். அதுதான் அவருடைய காரியம். அப்போ அந்த காரியத்தை நாம் வாஞ்சிக்க வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய சமூகம் ஆண்டவர் எப்போதும் என்னோடு இருக்க வேண்டும். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, பிள்ளைகளின் வாழ்க்கையிலே ஆண்டவரே உம்முடைய சமூகம் எப்போதும் இருக்க வேண்டும் என்று சொல்லி அதற்காக நாம் வாஞ்சிக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்க வேண்டும். மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.